ராஜாராம் பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வருகின்ற ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது மனைவியின் பெயர் மாரியம்மாள். ராஜாராம் மாரியம்மாளின் ஒரே மகள் தேவி. அன்று ராஜாராம் தன் மனைவியிடம், இந்த விவசாயத்தை தவிர எனக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. எங்க ஐயா எந்த சூழ்நிலையிலும் இந்த விவசாயத்தை விட்டு வேற ஒரு தொழில் செய்யக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு செத்து போனாரு. அவரோ போய் சேர்ந்துட்டாரு. ஆனா எனக்கு தான் விளைச்சல் இல்லாத இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு இந்த பொட்ட புள்ளைய நான் எப்படி கரையேத்த போறேனோ தெரியல. ஆந்து சோர்ந்து வேலை பார்த்து வீட்டில் வந்து படுத்தா மனுஷனுக்கு தூக்கம் எங்க வருது? பொட்ட புள்ளைய கரையேத்தணும் என்கிற நினப்பு தான் என்னை போட்டு வாட்டி வதைக்குது. அதை கேட்டது மாரியம்மாள், யோ ஏயா தேவையில்லாம மனசை போட்டு அழட்டிக்கிற? நாம என்ன நாலஞ்சா பெத்து வச்சிருக்கோம்? எப்படி கரையேத்த போறோமோன்னு நினைச்சு பயப்பட. வச்சிருக்கிறது ஒன்னே ஒன்று, கண்ணே கண்ணு. ஒத்த புள்ளைய கரையேத்த நமக்கு வக்கு இல்லாமையா போக போகுது? கவலைப்படாத, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாமையா போக போறான்? எல்லா கஷ்டத்தையும் அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு பேசாம படியா. உனக்கு என்ன ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட, எனக்கு தானே அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். நீ சொன்னதும் ஒரு வகையில சரிதான் மாரியம்மா. நான் ஒத்த புள்ளைய பெத்திருந்தாலும் அவ சிங்க மாதிரி, எந்த இடத்திலும் என் பொண்ணு பொழைச்சுப்பா. அப்பனும் ஆத்தாலும் கஷ்டப்படுறாங்களேன்னு நினச்சி படிச்சு பெரிய கலெக்டர் ஆகணும்னு அவளுக்கு ஒரு ஆசை. அவ ஆசை மட்டும் நல்லபடியா நடந்துருச்சுன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். மறுநாள் தேவிக்கு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு வந்திருந்தது. தேவி தனது மாவட்டத்திலேயே முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள். அதனை கேட்டதும் ராஜாராம், பாத்தியாடி, நான் நேத்து தானே சொல்லிட்டு இருந்தேன், என் பொண்ணுதான் இந்த மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் எடுத்து நம்ம குடும்பத்துக்கு பெருமை சேர்த்திருக்கா. யோ என்னையா சொல்ற? அந்த ஆத்தா மகமாயி நம்மளை கைவிடல என்று சொல்லிக்கொண்டு தனது சந்தோஷத்தை கொண்டாடி முடிப்பதற்குள் மாரியம்மாளுக்கு மயக்கம் வந்து தரையில் கீழே விழ, அதனை பார்த்த ராஜாராம், என்னாச்சு புள்ள, எழுந்துரு, என்ன ஆச்சு? முதல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. அப்பா இந்தாங்கப்பா. மாரியம்மாளின் முகத்தில் எவ்வளவுதான் தண்ணீர் தெளித்தும் அவள் எழுந்திருக்கவே இல்லை. பிறகு மருத்துவச்சி வந்து மாரியம்மாளின் கையை பிடித்து பார்க்க, உன் பொஞ்சாதி உன்னை விட்டு போயிட்டாப்பா. ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? நேத்து வர என் கூட நல்லா தானே பேசிட்டு இருந்தா?
இப்ப எப்படி இதெல்லாம்? என்ன ராஜாராம், உனக்கு விவரம் எதுவும் தெரியாதா? என்ன என்ன விவரம்? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. புரியலையா? உன் பொஞ்சாதிக்கு ரொம்ப நாளாவே உதிரப்போக்கு இருந்தது. அவளோட கர்ப்பப்பையை எடுத்தா மட்டும்தான் அவனால பிழைக்க முடியும் என்று நான் எத்தனையோ முறை மாரியம்மா கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா அவ கேட்கல. உனக்கு இந்த உண்மை தெரிஞ்சா நீ பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுவ என்று அவ உன்னிடம் இதை சொல்லாம மறைச்சிட்டா ராஜாராம். எனக்குன்னு உறவுன்னு சொல்லிக்க இருந்தது மாரியம்மா மட்டும்தான். இப்ப நீயும் என்னை விட்டு போயிட்டியா என்று அழுது கொண்டே மாரியம்மாளுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சடங்குகளையும் செய்து முடித்தான். தனது தந்தைக்கு அன்றிலிருந்து தேவி உறுதுணையாக இருந்தது மட்டுமல்லாமல் நன்றாக படித்து அரசாங்க பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று தனது மாவட்டத்திற்கே தாசில்தார் ஆனாள். அன்று ஒரு நாள் உறவினர் ஒருவர், பரவாயில்ல ராஜாராம், மனைவி போனதுக்கப்புறம் பொண்ணு நல்லபடியா படிக்க வச்சு ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்தையும் வாங்கி கொடுத்துட்ட. இன்னைக்கு ஊரே உன் பொண்ணை பத்தி தான் பேசுது. பொண்ணை பெத்தா இப்படி ஒரு பொண்ணை பெத்துக்கணும். ஆமா, உன் பொண்ணுக்கு கல்யாண காட்சி பண்ற யோசனை ஏதாவது உனக்கு இருக்கா? அதற்கு ராஜாராம், என் பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசாச்சு. அவளுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். எனக்கோ அப்பப்போ உடம்புக்கு சரியில்லாம போயிடுது. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் பொண்ணுக்கு ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வச்சு பார்த்தா நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன். ராஜாராம், எனக்கு தெரிஞ்ச உறவுக்காரங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. அவர் பெயர் கூட சேகர். சேகரா? எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளாச்சே. ஆமாப்பா, அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருந்ததால தான் இன்னைக்கு அவர் பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்காரு. மாசம் எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம். மகளை நல்லபடியா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு உன் பொண்ணு சரியா இருப்பான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? நீங்க சொல்றது எல்லாம் வாஸ்தவந்தான். ஆனா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளாச்சே. இந்த இடம் என் பொண்ணுக்கு சரி வராது. நீங்க வேற ஏதாவது இடம் இருந்தா சொல்லுங்க. இங்க பாரு ராஜாராம், அவர் அப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால தான் அவர் குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு. காசு பணத்துக்கு பஞ்சமில்லை. மாப்பிள்ளையோ ரொம்ப நல்லா படிச்சிருக்காரு. கை நிறைய சம்பளம் வேற. இதுக்கு மேல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எதுக்கு யோசிக்கணும்? இல்லை, சரி, நீங்க என்ன என் பொண்ணுக்கு கெட்டதா செய்ய போறீங்க? அந்த பையனையே எங்க தேவிக்கு பேசி முடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மாப்பிள்ளை வீட்டார் தேவியை பெண் பார்க்க தேவியின் வீட்டிற்கு வந்திருந்தனர். அங்கே சேகர், எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. உடனே சேகரின் மனைவி பர்வதம், என்னங்க எதுக்கு இந்த நேரம் தேவையில்லாம கண்டத? இங்க பாரு, நீ கொஞ்சம் அமைதியா இரு, எதை எப்போ பேசணும்னு எனக்கு தெரியும். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், அம்மா விடுங்க, அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா நீங்க சொல்லுங்க. சேகர் தேவியை பார்த்து, இங்க பாரும்மா, எனக்கு இப்ப இருக்கிற பொண்ணுங்க மாதிரி தலையை விரிச்சு போட்டு ரோட்டுல நடக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அந்த காலத்துல பொண்ணுங்க இடுப்புக்கு கீழே முடி வளர்த்திருப்பாங்க. ஆனா முடிய விரிச்சு போட மாட்டாங்க, கீழே முடிச்சு போட்டு இருப்பாங்க. எங்க வீட்டு மருமக தலைய விரிச்சு போட்டு வரக்கூடாது, அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அது மட்டும் இல்லை, எங்க வீட்டு மருமக எப்பவுமே புடவை தான் கட்டணும். ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. சுடிதார் கூட போடக்கூடாது. சொல்ல மறந்துட்டேனே, வீட்டில் எப்போ பார்த்தாலும் இந்த பொம்பளைங்க நைட்டின்னு ஒன்று போட்டுட்டு திரியிறாங்க, அது கூடவே கூடாது. காலையில் நாலு மணிக்கு எல்லாம் நீ எழுந்திருச்சு சமையலறைக்கு போகிறதுக்கு முன்பு குளிச்சுட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லைம்மா, இப்போ நீ தாசில்தாரா ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்க. ஆனால் மாத சம்பள கவர் முப்பதாம் தேதியானா என் கைக்கு வந்துடணும். உனக்கு என்ன தேவையோ அதை நீ என்கிட்ட இருந்து கேட்டு தான் வாங்கிக்கணுமே தவிர நீ வாங்கிட்டு வந்து கவரை என்கிட்ட கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளி அசைவம் சாப்பிடவே கூடாது. வீட்டில் தானே சமைக்கக்கூடாது, வெளியே சாப்பிட்டா என்னன்னு இப்போ இருக்கிற படித்த பிள்ளைங்க எல்லாம் கேள்வி கேட்குறாங்களே, அதெல்லாம் என்கிட்ட கேட்கவே கூடாது. ஒவ்வொரு விரதமும் மறக்காம கடைப்பிடிக்கணும். என்னால் முடியலை அப்படி இப்படின்னு எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது. அப்புறம் என்னடா இவன் கொச்சையா பேசுறான்னு சபையில யாரும் என்ன தப்பா எடுத்துக்க வேண்டாம். எனக்கு எதுவா இருந்தாலும் உடச்சு பேசிதான் பழக்கம். பொம்பளைங்களுக்கு அந்த மூணு நாள் தீட்டு வருது, அப்ப எந்த வேலையும் செய்யக்கூடாது. எங்க வீட்டுல அதுக்குன்னு ஒரு அறை இருக்கு, அந்த ரூம்ல தான் நீ போய் தங்கிக்கணும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு சம்மதம்னா உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு மருமகளாக்கிக்க எனக்கு முழு சம்மதம். அவர் பேசியது அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த தேவியின் தோழி ரேணு, என்னடி இவர் இன்னும் எந்த காலத்துல வாழ்றாரு? நாம இரண்டாயிரத்துல இருக்கிறோம் என்கிற ஞாபகம் கொஞ்சமாவது இவருக்கு இருக்கா இல்லையா? இப்பவே இந்த கண்டிஷன்ஸ் போடுறாரே, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன கண்டிஷன்ஸ் போடுவாரு, எனக்கு என்னமோ இந்த இடம் உனக்கு சரியா வரும்னு கொஞ்சம் கூட தோணலை என்று சொல்லி கொண்டிருக்க தேவியின் தந்தை, எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் என்று சம்மதம் தெரிவித்தார். சேகர், சரிங்க, நாங்க ஒரு நல்ல நாள் குறிச்சிட்டு உங்களுக்கு தகவல் சொல்றோம். அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு ரேணு தேவியின் தந்தையை பார்த்து, தேவி உங்களுக்கு சொந்த பொண்ணு தானே? ஏமா ஏன் இப்படி கேட்குற? அப்புறம் ஏன்பா அந்த ஆளு அவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறாரு? இப்பவே இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறாரே, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிஷன்ஸ் போட மாட்டார்னு என்ன நிச்சயம்? இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தேவியை கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு? இவரை விட்டா வேற மாப்பிள்ளையே இல்லையா? தேவியின் அழகுக்கும் அறிவுக்கும் அவ கை நிறைய சம்பாதிக்கிற திறமைக்கும் மாப்பிள்ளைங்க நீ நானு போட்டி போட்டுட்டு வருவாங்க. ஆனா அவளை போய் இப்படி ஒரு பாலம் கிணத்துல தள்ளுறதுக்கு துணிஞ்சிட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இங்க பாருமா, நீ பேசுறது எல்லாம் சரிதான். ஆனா நான் அந்த குடும்பத்தை பத்தி முழுசா விசாரித்து விட்டேன். பையன் நல்ல பையன், கை நிறைய சம்பாதிக்கிறாரு, மாமியார் தங்கமான குணம், என்னோட பொண்ணுக்கு கண்டிப்பா ஒரு அம்மாவா இருப்பாங்க. மாமனார் தான் கொஞ்சம் அப்படி இப்படி. ஆனா எனக்கு என் பொண்ணை பத்தி தெரியுமா? அவளுக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும்னு ரொம்ப நல்லாவே தெரியும். இரண்டு நாளைக்கு முன்புதான் எனக்கு கேன்சர் என்று தெரிய வந்தது. என்னப்பா என்ன சொல்றீங்க? இது தேவிக்கு தெரியுமா? தெரியாதும்மா, நீயும் எதுவும் சொல்லிடாத. தெரிஞ்சா அவ இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க மாட்டா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நான் வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு சிறிய கோவிலில் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. அன்று இரவு ராஜாராம், இந்தாங்க சம்மந்தி, இதுல என் பொண்ணுக்கு நான் வரதட்சணையா கொடுப்பதாக சொல்லியிருந்த மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கமும் முப்பது பவுன் நகையும் இருக்கு. அதனை வாங்கிய சேகர், இது எல்லாம் ஒரு காசு என்று கூறியபடியே அதனை அருகில் இருந்த டேபிளில் தூக்கி எறிந்தார். அதனை பார்த்த ராஜாராம், சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம். சரி சரி, நேரமாச்சு, நீங்க பார்த்து போங்க. தேவி தனது கண்களில் கண்ணீரை அடக்கி கொண்டு தனது தந்தையை வழி அனுப்பி வைக்க, அன்று இரவு பருவதம் தனது மகன் முத்துவை அழைத்து, தம்பி, நீயும் உன் பொண்டாட்டியும் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்போது சேகர், நல்லா இருங்க நல்லா இருங்க. சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் போங்க.
என்று பருவதம் கூறியவுடன் சேகர் மீண்டும் தனது மகன் முத்துவை அழைத்து, ஒரு நிமிஷம் நில்லு, இங்க பாரு, இன்னைக்கு உனக்கு முதல் ராத்திரி. பொதுவா பொம்பளைங்க புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிற ராத்திரி இதுதான். உங்க அம்மாவை பாத்தியா? கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆன பின்பும் கூட நான் பருவதம்னு ஒரு குரல் கொடுத்தா போதும், எங்கே இருந்தாலும் அடுத்த நிமிடமே என் கண் முன்னாடி வந்து நிப்பா. நீயும் உன் பொண்டாட்டிய உன் கண்ட்ரோல்ல அடக்கி வச்சுக்கோ. அது மட்டும் இல்லை, என் பேச்சை கேட்டா மட்டும்தான் இந்த சொத்துல உனக்கு பங்கு புரியும்னு நினைக்கிறேன். போ போ என்றதும் முத்து தனது மனைவி தேவியை அழைத்து கொண்டு தனது அறைக்குள் சென்றார். அங்கே முத்து, இங்க பாரு, அப்பா பேசியதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிறாத. அவர் எப்பவுமே அப்படிதான். எங்க அம்மா தான் ரொம்ப பாவம், இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. என்ன பண்ண, எல்லாம் விதி. அவருக்கு ஊர்ல சேகர் என்று சொன்னா பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்குன்னு அவரா நினைச்சுக்கிறாரு. ஆனா அதெல்லாம் வெறும் கண் துடைப்பு என்று அவருக்கு ஒரு நாள் புரியும். எங்க அம்மா உன்னை பார்த்துட்டு வந்த நாள்ல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருந்தாங்க. என்னமோ எனக்கு தெரியல, அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து என் கஷ்டமெல்லாம் என்னை விட்டு பறந்து போக போகுதுன்னு என் காதுல ஒரு அசரீரி ஒலிக்கிற மாதிரியே இருக்குதுன்னு. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த நேரம் இந்த குடும்பத்தோட கஷ்டமெல்லாம் விலகும்னு நானும் எங்க அம்மா மாதிரியே நம்புறேன். நீ எனக்கு மனைவியா மட்டும் இல்லாம இன்னொரு தாயா இருக்கணும். நீ இருப்பியா என்று கேட்டதும் அதற்கு தேவி, என்னங்க சின்ன குழந்தை மாதிரி, நான் கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கிறேன் என்று தனது மனைவியின் மடியில் படுத்து உறங்கினான். மறுநாள் காலை தேவி அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து குளித்து முடித்துவிட்டு தனது மாமியாருக்கு துணையாக சமையலறையில் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். நாட்கள் இவ்வாறாக சென்று கொண்டிருக்க அன்று ஒரு நாள் தேவியின் அலுவலகத்திற்கு வந்திருந்த உறவினர் ஒருவர், என்னம்மா தேவி, எப்படி இருக்க? கல்யாணம் முடிஞ்சதால உங்க அப்பாவை நீ மறந்துட்டியா? இல்லை இல்லை, எங்க அப்பாவை என்னால எப்படி மறக்க முடியும்? அப்புறம் ஏம்மா உங்க அப்பா படுத்த படுக்கையா இருக்கிறா? ஒரு எட்டு உங்க அப்பாவை வந்து பார்க்க கூடாது? என்ன சொல்றீங்க? என்னம்மா உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை என்பது கூட உனக்கு தெரியாதா என்று கேட்டதும் தேவி பதறி அடித்து கொண்டு தனது தந்தையை பார்க்க தனது வீட்டிற்கு சென்றாள். அங்கே தேவி, அப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் ஓடி வந்து உங்களை பார்த்திருக்க மாட்டேனா? ஏன்பா இப்படி பண்றீங்க? என்னம்மா நான் நல்லா தானே இருக்கேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு மூணாவது மனுஷன் சொல்லி தான் எனக்கு தெரியணுமாப்பா?
அப்படி இல்லைம்மா, சரி விடு. அம்மாடி, நீ அப்பாவை பார்க்க வந்துட்டியே, இது உன் மாமனாருக்கு தெரியுமா? தெரியாதுப்பா, நான் என் கணவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். உன் மாமனார் ஒரு மாதிரி ஆச்சேம்மா, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீ முதல்ல கிளம்பு. அப்பா பரவாயில்லப்பா, அதுக்காக பெத்தவங்களை ஒதுக்கி வைக்க முடியுமா? என்ன அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் காலையில இருந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போறேனே என்று தனது தந்தைக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி செல்ல அங்கே மாமனார் சேகர், நில்லு, வேலைக்கு போனா வீட்டுக்கு ஆறு மணிக்கு வரணும்னு உனக்கு தெரியாதா? இப்போ மணி ஒன்பது ஆச்சு, எங்கே போயிட்டு வர்ற? அதற்கு தேவி, எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் அவரை போய் பார்த்துட்டு வரலாம்னு. இங்கே பாரு, என்னோட பர்மிஷன் இல்லாமல் இந்த வீட்டை விட்டு யாரும் வெளியில் போகக்கூடாது. நீ பண்ண தப்புக்கு நான் கொடுக்குற தண்டனை உனக்கு இதுதான். பர்வதம், அவளை வெளியில விட்டு முதல்ல அந்த கதவை சாத்து. அதற்கு பர்வதம், எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, எதுவாக இருந்தாலும் முத்து வந்த பிறகு பேசிக்கலாம், முதல்ல அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க. நான் சொன்ன நீ கேட்க மாட்ட, நானே போய் கதவை சாத்துறேன் என்று கதவை படார் என்று சாத்திவிட்டு சென்றார். அந்நேரம் பார்த்து மழை வர பர்வதம், என்னங்க காத்து மழையுமா வருதுங்க, அந்த பொண்ணை இந்த ராத்திரி நேரத்தில் வெளியில விட்டு கதவை சாத்துறது முறை இல்லைங்க, அதுவும் முத்து வீட்டில் இல்லாத இந்த நேரத்தில். முதல்ல அவளை வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. என்ன இழுத்து பேசுகிற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா என்று சேகர் கேட்டவுடன் பர்வதம் என்ன செய்வது என்று புரியாமல் தனது மகன் முத்துவிற்கு அழைத்து அங்கு நடந்தவற்றை கூற பதறிப்போய் ஓடி வந்த முத்து, தேவி, இந்த கொட்டுற மழையில உன்னை யாரு வெளியில நிக்க சொன்னது? வா முதல்ல வீட்டுக்குள்ள போகலாம் என்று கதவை தட்ட கதவை திறந்த சேகர், முத்து, வீட்டுக்குள்ள வரதா இருந்தா நீ மட்டும் வா. ஏன் உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது? ஏன் அவ என்ன தப்பு பண்ணுனா? பெத்த தகப்பனுக்கு உடம்பு சரியில்லை என்று பார்க்க போனது தப்பா? என்ன இருந்தாலும் அவ வீட்டுக்கு வந்தது இரவு ஒன்பது மணி, அது தப்பு தானே? போன இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன நேரமாயிருக்கும். இதையெல்லாம் ஒரு கேள்வியா கேட்குறீங்க? வீட்டுக்கு வந்த மருமகளை கதவை சாத்தி வெளியில இந்த கொட்டுற மழையில, அதுவும் புள்ளத்தாச்சி பொம்பளைன்னு கூட பார்க்காம நிக்க வச்சிருக்கீங்களே, இதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகா? இங்க பாருங்க என்று பேசிக்கொண்டிருக்கும் போது தேவியின் உறவினர் தேவிக்கு தொலைபேசியில் அழைத்து, அம்மாடி தேவி, ராஜாராம் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாமா. என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க அப்பா இறந்துட்டாரு. கேட்ட முத்து, தேவி நீ முதல்ல கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் உங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யலாம். அதனை கேட்டதும் சேகர், பருவதம், அந்த வீட்டுக்கு யாரும் போகக்கூடாது. என் பேச்சை மீறி போறது யாரா இருந்தாலும் என்னை தலைமொழிகிட்டு தான் போகணும் என்று கூற பர்வதம் என்ன செய்வது என்று தெரியாமல் மௌனமாக நின்று கொண்டிருக்க முத்து தேவியை அழைத்து கொண்டு தேவியின் ஊருக்கு சென்றான். அங்கே ராஜாராமிற்கு செய்ய வேண்டிய அனைத்து சடங்குகளையும் மகன் இடத்தில் இருந்து முழுவதுமாக முத்து செய்து முடித்தான். ராஜாராமிற்கு சொந்தமான வீடு மற்றும் நிலங்களை விற்று இரண்டு லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு இருவரும் மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்பினார்கள். அங்கே இருவரும் வீட்டிற்குள் நுழைய காலடியை எடுத்து வைத்த அந்த நிமிடம் சேகர், நெல்லுடா, எப்ப என் பேச்சை மீறி உன் மாமனார் சாவுக்கு போயிட்டு வந்தியோ அப்பவே நீ எனக்கு பிள்ளை இல்லைன்னு ஆயிடுச்சு. இனிமே என் வீட்டு வாசப்படி மிதிக்கக்கூடாது, இந்த இடத்த விட்டு கிளம்பு என்று கூற அதனை பார்த்து கொண்டிருந்த மகள் ஜீவாவின் கணவன் நந்தகுமார், என்ன சொல்றீங்க? தேவியோட அப்பா இறந்துட்டாரா? யாரும் ஒன்றும் சொல்லலையே. முத்து, எப்ப இதெல்லாம் நடந்தது என்று கேட்க, ஒரு வாரம் ஆச்சு மாமா. என்ன முத்து, தங்கச்சியோட அப்பா இறந்திருக்காரு, ஒரு வார்த்தை எனக்கு சொல்லணும்னு உனக்கு தோணலையா என்று கேட்க நாத்தனார் ஜீவா, என்னங்க என்ன பேசுறீங்க? முத்து அப்பாவோட பேச்சை மீறி அங்கே போயிருக்கான், இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா என்றது மாப்பிள்ளை நந்தகுமார். நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? துக்க செய்தி கேட்டா பகையாளியாக இருந்தாலும் அங்க போக வேண்டும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? நீதான் கண்டிஷன் மாமனாரோட மகளாச்சே. என்னங்க என்ன பேசுறீங்க? அவங்க அப்பாவை பார்க்க போறதா சொல்லி இரவு ஒன்பது மணிக்கு தேவி வீட்டுக்கு வந்திருக்கா. இவ இவங்க அப்பாவை தான் பார்க்க போனாலா இல்லை வேற எங்கேயாவது போனாலான்னு யாருக்கு தெரியும்? இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அதனால தான் எங்கள் அப்பா தேவியை கொட்டற மலைன்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்பி கதவை சாத்துனாங்க. சிச்சி, அந்த அப்பாவி பொண்ணை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்க உனக்கு வெக்கமா இல்லை? உன்னை என் மனைவின்னு சொல்லிக்கொள்வதற்கு எனக்கே கேவலமா இருக்கு. ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம கொட்டுற மலையில வெளியில அனுப்பி கதவை சாத்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? வீட்டுக்கு வந்த மருமகளை ஒரு வேலைக்காரியை விட மோசமா நடத்துறீங்களே. ஏமாமா, உங்க பொண்ணு என்ன ரொம்ப ஒழுங்கா என்றதும் நாத்தனார் ஜீவா, எதுக்கு தேவையில்லாம என்ன இழுக்கிறீங்க?
என்றதும் நந்தகுமார், நீதானே உங்க அப்பா செய்யறது எல்லாம் சரின்னு வரிஞ்சு கட்டிட்டு பேச வந்தது. அப்போ உன்னதானே பஞ்சாயத்துக்கு இழுக்க முடியும். உங்க அப்பாவுக்கு பொண்ணுங்க தலையை விரிச்சு போட்டா பிடிக்காது. ஆனா அவர் பொண்ணு நீ இப்ப எப்படி நிக்கிற? மாடர்ன் கேர்ள், டிஷர்ட்டும் பேண்ட்டும். ஆனா உங்க அப்பாவுக்கு வீட்டுக்கு வர மருமக புடவையில் தான் இருக்கணும். அது மட்டுமா, வீட்டுக்கு பொண்ணுங்க சாயந்தரம் ஆறு மணி ஆனா வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லுவார் உங்க அப்பா. நீ லேடிஸ் கிளப்பு ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டின்னு ஊரை சுற்றிக்கிட்டு நைட்டு வீட்டுக்கு பத்து மணிக்கு தான் வருவ. உங்கள் அப்பா தேவியை வெளியில தள்ளி கதவை சாத்தின மாதிரி எங்கப்பா ஒன்ன கதவை சாத்தி இருக்கணும். என்னங்க ரொம்ப வாய் நீளுது என்றதும் நந்தகுமார் சேகரை பார்த்து, என்ன மாமா, இதுதான் உங்க பொண்ணு கட்டுன கணவனுக்கு கொடுக்கிற மரியாதையா? இது எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதே. தேவி வீட்டுக்கு பத்து மணிக்கு பத்து மணிக்கு வந்ததால கொட்டுற மழைன்னு கூட பார்க்காம வெளியில விட்டு கதவை சாத்துனீங்க. உங்க பொண்ணுக்கு என்ன தண்டனை தர போறீங்க? வீட்டுக்கு வர பொண்ணு மட்டும் மகாலட்சுமியா இருக்கணும், ஆனா உங்க பொண்ணு மட்டும் எங்க குடும்பத்தோட பேரை கெடுக்கணுமா? என்னைக்காவது உங்க மகளை இது மாதிரி கண்டிச்சிருக்கீங்களா? மாட்டீங்களே. ஏன்னா அது உங்க பொண்ணு. உங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயம், அதுவே உங்க வீட்டு மருமகள்னா இன்னொரு நியாயமா? முத்து, இதுக்கு மேலேயும் நீ இங்கே இருக்கணுமா? வேண்டாம் முத்து, தேவியை அழைச்சிட்டு தனி கொடுத்தனம் போயிரு, அதுதான் உனக்கும் தேவிக்கும் நல்லது. அதனை கேட்டதும் நாத்தனார் ஜீவா, என்னங்க என்ன பேசுறீங்க? நீங்க அப்பாவை ரொம்ப பேசிட்டீங்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. இங்க பாரு, எனக்கு எது சரி எது தப்புன்னு எனக்கும் நல்லா தெரியும். நீ எனக்கு வகுப்பு எடுக்க வேண்டாம். உனக்கு எப்படி உங்க அப்பா முக்கியமோ அது போலதான் எனக்கு என் தங்கை தேவியோட வாழ்க்கை முக்கியம். முத்து, எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவரோட வீடு சும்மா தான் இருக்கு. நான் கேட்டா அவன் கண்டிப்பா உனக்கு வீடு தருவான். நீ தேவியை அழைச்சிட்டு அங்கே போ, இனியாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் என்று கூற அதற்கு நாத்தனார் ஜீவா, இங்க பாருங்க, தப்புக்கு மேல தப்பு பண்றீங்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை என்றது மாப்பிள்ளை நந்தகுமார். இங்க பாரு, என் தங்கைக்கு இடமில்லாத இந்த வீட்டுல இனிமே ஒரு நிமிடம் கூட என்னால நிக்க முடியாது. உனக்கு நான் வேணுமா இல்ல உங்க அப்பா வேணுமா? நீயே முடிவு பண்ணிக்கோ என்று சொன்னதும் தேவி, அண்ணா எனக்காக நீங்க எதுக்கு தேவையில்லாம அண்ணிக்கூட சண்டை போடணும்? விடுங்க அண்ணா, பரவாயில்ல. ஒரு பொண்ணுக்கு ஒரு பெண்ணே எதிரியா இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது இன்னைக்கு தான் என் கண் முன்னாடி பார்க்குறேன். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க அப்பா பண்றது தான் சரின்னு சொல்றாளே, இவெல்லாம் ஒரு பொண்ணா?
இவ எங்க வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறான்னு உனக்கு தெரியாதும்மா. இவ என்னைக்காவது எங்க அப்பா அம்மாவை மாமனார் மாமியாரா, வேண்டாம் வேண்டாம், ஒரு மூணாவது மனுஷனுக்கு கொடுக்கிற மரியாதையில கொஞ்சமாவது எங்க அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருக்காளா? உன்னை பத்தி பேசுறதுக்கு இவளுக்கு அருகதை இல்லைம்மா, நீ விடு என்றதும் ஜீவா மறு வார்த்தை கூறாமல் தனது கணவனின் பின்னால் சென்றார். முத்து மற்றும் தேவி இருவரும் தனி குடித்தனம் சென்ற பிறகு ஒரு நாள் மாமியார் பர்வதம் தனது கணவன் சேகருக்கு தெரியாமல் தனது மகனை பார்க்க சென்றிருந்தார். அங்கே, தம்பி முத்து, அம்மாவை மன்னிச்சிருப்பா, என்னால் உங்க அப்பாவை மீறி வர முடியல. அம்மாடி, அந்த மனுஷன் உனக்கு கொஞ்ச நஞ்ச கொடுமை பண்ணலம்மா, எந்த சாமி புண்ணியமோ தெரியலம்மா. நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்துட்டீங்க, நான் தான் அந்த மனுஷன்கிட்ட கிடந்து மாரடிக்கிறேன் என்று பேசிக்கொண்டிருக்க, பர்வதம் பர்வதம் என்று உரத்த குரலில் கத்த, என்னது உங்க அப்பா குரல் மாதிரி கேக்குது என்று கூறியபடியே வெளியில் சென்று பார்க்க அங்கே சேகர், எனக்கு தெரியும், நான் வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து உன் புள்ளைய பார்க்க உன் புள்ள வீட்டுக்கு நீ வருவேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எப்ப என் பேச்சை மீறி உன் புள்ளைய பார்க்க இந்த வீட்டுக்கு வந்தியோ இனிமே எனக்கும் உனக்கும் எதுவும் இல்லை என்று கூறிக்கொண்டே குழாய் அடிக்கு அருகில் இருந்த ஒரு வாளி தண்ணீரை எடுத்து தலையில் முழுவதுமாக ஊற்றினார். அதனை பார்த்ததும் பர்வதம், இந்த முப்பது வருஷ வாழ்க்கைய கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம உங்க கோபம் உங்க கண்ணை மறைச்சிருச்சுல்ல, கிளம்புங்க என்று கூறியதும் சேகர், என்ன நம்மளை பார்த்து கெஞ்சுவா, நான் தப்பு பண்ணிட்டேன்னு புலம்புவான்னு பார்த்தா கிளம்புங்கன்னு சொல்லிட்டாளே என்று மீண்டும் ஆத்திரத்தில், எனக்கு என்ன தனியா வாழ தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? நான் நினைச்சா நூறு கல்யாணம் பண்ணுவேன், என்கிட்ட அவ்வளவு பணம் இருக்கு. அதனை கேட்டதும் பர்வதம் மீண்டும், முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேசி எனக்கு பழக்கம் இல்லை, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க என்று கதவை சாத்தினாள். அதனை பார்த்த முத்து, அம்மா நீயா நீயா இப்படியெல்லாம் பண்றது? மனுஷனா கொஞ்சமாவது ஈவு இறக்கம் வேணும். நாற்பது வருஷ வாழ்க்கைய கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம பெத்த பிள்ளைய பார்க்க வந்த பாவத்துக்கு கட்டுன மனைவிய ஒரு ஆம்பளை தலை முழுகிறானா அவனோட மனசுல எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கும். இதற்கு மேலேயும் நான் பொண்டாட்டியா இருக்கணுமா, இல்ல உனக்கு நான் அம்மாவா இருக்கணுமா? ஒரு நிமிடம் யோசிச்ச, அவருக்கு பொண்டாட்டியா இருக்கிறத விட உனக்கு அம்மாவா இருந்துட்டு போகலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த அம்மாவை நீ பார்த்துப்பியா என்று கண்ணீருடன் கேட்க அதனை பார்த்த தேவி, அத்தை உங்களுக்கு நான் இருக்கேன் என்று அவள் கையை பிடித்து தன் தோளோடு அணைத்து கொண்டாள்.
இன்றைக்கும் நிறைய இடங்களில் இது போன்ற ஆண்களை நம் குடும்பங்களிலோ அல்லது சமூகத்திலோ கண்டிப்பாக நாம் பார்த்திருக்கக்கூடும். தான் செய்வதுதான் சரி, தான் சொல்வதை தான் அனைவரும் கேட்டு நடக்க வேண்டும், வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் கூட தன் பேச்சை மீறி நடக்கக்கூடாது என்ற ஆணவம், கர்வம் இருக்கக்கூடிய ஒரு சில ஆண்கள் இன்றைக்கும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆண்களிடம் மாட்டிக்கொள்கின்ற பெண்கள், குறிப்பாக மனைவிமார்கள், வேறு வழியின்றி தனது கணவனை சகித்து கொண்டு தனது வாழ்க்கையை முழுவதுமாக வாழ்ந்து விடுகின்றனர். ஆனால் பெற்ற பிள்ளைகளும் சிறு வயதிலிருந்து தனக்கு பெற்றோரிடமிருந்து, குறிப்பாக ஒரு தகப்பனிடமிருந்து அல்லது ஒரு தாயிடமிருந்து கிடைக்க வேண்டிய அந்த ஒரு அன்பும் அரவணைப்பும் இல்லாத சூழ்நிலையில் வளர்ந்த பின்பு அந்த குழந்தைகள் பெற்றோரின் மீது வெறுப்பை காட்டுவது நிச்சயம். நான் மிகவும் கண்டிப்பானவன், நான் கோடு போட்டு வாழ்பவன் என்று என்னதான் வசனங்கள் பேசினாலும் கூட ஒருவரது நியாயமான விருப்பத்திற்கு, ஒருவரது நியாயமான கோரிக்கைகளுக்கு தடையாக இருக்கின்ற அனைத்து விதமான கட்டளைகளும் தவறுதான். என்னதான் ஒரு ஆண்மகன் கடினமாக உழைத்து தனது குடும்பத்திற்காக சொத்துகள் சேர்த்து பிள்ளைகளை மிகவும் கண்டிப்புடன் வளர்த்து ஒரு நல்ல நிலைமையில் ஆளாக்கி இருந்தாலும் கூட, சிறு வயதில் ஒரு பெற்றோர் தனது பிள்ளைகளிடம் விதைக்க வேண்டிய முதல் விதை அன்பு. இந்த கதையில் வருகின்ற மாமனார் சேகர் என்னதான் கண்டிப்புடன் தனது மகனை வளர்த்து ஒரு நல்ல நிலைமையில் ஆளாக்கி இருந்தாலும் கூட, தனது வீட்டிற்கு வந்த மருமகளிடம் ஒரு விதமாகவும் தான் பெற்ற மகளிடம் ஒரு விதமாகவும் நடந்து கொள்வது சரியா? மாப்பிள்ளை நந்தகுமார் மாமனார் சேகரை பார்த்து கேட்ட கேள்விகள் சரிதானா? பருவதத்தின் முடிவு சரியா அல்லது தவறா? கண்டிப்பு என்ற பெயரில் வீட்டிற்கு வந்த மருமகளை கொடுமை செய்கின்ற மாமனார் பற்றிய உங்களது கருத்துக்கள் என்ன? உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.